வாங்க, பூலாம் வந்து பாருங்கள், எல்லோ ரோஸு நல்லா பூத்துருக்கு. இதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். பூஜைக்காக எடுத்துருவோம் எல்லாம். வயலட் பாருங்கள், அழகாக பூத்துருக்கு. நிறைய புல்லெல்லாம் வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். முதல்ல பூவெல்லாம் எடுத்துடலாம், அப்புறமா புல் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு பாரிஜாதம் வந்திருக்கு. எல்லாம் பறிச்சாச்சு. ஒரே ஒரு பாரிஜாதம் ஒன்று ஒன்றா பறிச்சிடுவோம். இந்த வயலட்டும் பறித்து எடுத்துட்டேன். பன்னீர் ரோஸ் எல்லாம் பூத்து முடிச்சிடுது. இப்போதைக்கு ஒன்று தான் பூத்துருக்கு. இங்கே பாருங்கள், ரெட்டு கலரு காஷ்மீரி ரோஸ் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது ஃபுல்லாக பறிச்சிக்கலாம். நம்ம வந்து ஒரு ஒரு கலரும் ஒரு ஒரு எல்லோ, ஆரஞ்சு, ரெட்டு எல்லாம் ஒரு ஒரு பூஜைக்கும் ஒரு ஒரு கலர் தேவைப்படுது. அதனால் ரெட்டு பாருங்கள், அழகாக மொட்டு நிறைய பூக்கிறது எப்பவுமே ரெட்டு தான். ஜாதி மல்லியும் கொஞ்சம் விட்டுருக்கு, இதையும் பறித்து எடுத்துக்கலாம். ஜாதி மல்லி கொடியாக ஏற்றுறதுக்கு இடம் இல்லாதனால தான் இந்த கொடை மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க. இதுலேயே ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பெரிய அளவில் பூக்குது. இது கொஞ்சம் கொஞ்சம் கூட ரோஸோடு சேர்த்து நான் பறித்து மொத்தமாக பூஜைக்காக கட்டிடுவேங்க. இன்றைக்கி இவ்வளோ தான் பூத்துருக்கு. எல்லாம் பறிச்சாச்சு, பூவெல்லாம் பறிச்சாச்சு. வெறும் இப்போ மொட்டுங்க தான் நிறைய இருக்குது. இதெல்லாம் பூத்து முடிச்சிட்டோன்னே எல்லாம் அந்த மேலே இருக்குது புல்லுங்க பக்கத்தில் இருக்கிறது களை எல்லாம் எடுத்து க்ளீனாக எல்லாம் நோண்டி கலரி விட்டுட்டு அடுத்தது நம்ம ஒரு உரம் போட போகிறோம். அந்த உரம் போட்டால் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். அதை என்ன போடுறோம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன் என்ன உரம் போடுறதுன்னு. பூ பூத்து முடிச்சிட்டோம். எல்லாம் பூத்து முடிஞ்சிட்ட பிறகு நிறைய பாருங்கள், நிறைய மொட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக பூத்து முடித்து கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற புல் எல்லாமே ஃபுல்லாக எடுத்துட்டு மண் நல்லா கொஞ்சம் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் போடலாம், உரம் போடலாம்.
பூ பாருங்கள், இன்றைக்கி இவ்வளோ பூ பூத்துருக்கு செடியில். நல்லா அறுவடை இன்றைக்கி. பாருங்கள், இன்றைக்கி செடியில் இவ்வளோ பூ பூத்துதுங்க. நல்லா உரம் போட்ட பிறகு நிறைய பூத்துதுங்க. மஞ்சள் தான் கொஞ்சம் சரியாக, அதாவது நல்ல பெரிய அளவில் பூக்கும், பெரிய சைஸாக அடுக்கடுக்காக. கொஞ்சம் அது பூச்சி வண்டு வச்சதுனால சரியாக வரலங்க. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். நிறைய மொட்டு விட்டுருக்குல்ல, அது எப்படி பூக்குதுன்னு பார்க்கலாம். பாரிஜாதம் ஒன்று பூத்துருக்கு இன்றைக்கி. ஜாதி மல்லி, பவழ மல்லி நிறைய பூத்துருக்குங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் பூக்கும் மரமாக இருந்தால். இது செடிங்கிறதுனால கொஞ்சம் அளவு வந்து சின்னதாக இருக்குது. இதுக்கும் ஏதாவது உரம் இருக்கா செடியிலே நல்லா பெரிய அளவில் பூக்கிறதுக்குன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் உரம் போடுற வச்சு சொல்கிறேன். நம்ம எப்போவுமே பூ பறிக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி செடியில் பாதி விட்டுட்டு தாங்க பறிக்கணும். நல்லா பாதியாக கட் பண்ணிக்கணும். முனையில் வர பூ மட்டும் பறிச்சுட்டு வரக்கூடாது. அப்போ தான் இந்த பாதி கிளையிலேருந்து நல்ல பூ வந்தால் கொஞ்சம் சைஸ் வந்து பெரிய சைஸில் வரும் பூவுங்க.